என்ன
விழுகிற தானே பேசக்கூடாது தானே, அதுங்களை அடித்து என்னென்ன செய்கிற நம்ம செய்கிற குற்றத்துக்கு காரணமாக நான் இப்போ எங்கட வழிகாட்டலும் இல்லை இதுவும் இல்லை. ஆண்டவர் தான் அனுப்பியிருக்கார் உங்களை இங்கே போய் அவனுக்கு போய் உதவி செய்யணும். வேறு யாரும் உங்களை அனுப்பலை.
வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், முயற்சி செய்திருக்கிறார். தன்னால் முடிஞ்ச அளவு என்னென்ன செய்யலுமோ அதை செய்திருக்கிறார். அப்போ
உங்களுக்கு எனக்கு காசு வேணாம், நீங்கள் இப்போ ஏன் பசங்க நீங்கள் என்ன காரில் ஏற்றிட்டு வாங்க, அந்த கராச்சியில் கொண்டு என்ன விடு உங்களை விட்றேன்னா.
என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வந்து எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, kilinochchi மலையாளபுரம், kilinochchi மலையாளபுரம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து நீண்ட காலமாக ஒரு அழைப்பு ஒன்று வந்திருந்து தங்களுடைய நிலப்பாட்டை வந்து பாருங்கள், வந்து பார்த்து நேரடியாக வந்து பார்த்து அந்த உதவியை வந்து வழங்குங்கன்னு சொல்லி இன்றைய தினம் அவர்களுடைய நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு உதவியை வந்து வழங்க போகிறோம். யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சந்திரன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து கனடாவில் இருக்கிறார். என்னூடாக நிறைய உதவிகளை ஆரம்பத்தில் இருந்து பெரிய அளவிலான உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறவர். ஒரு மாதத்துக்கு மூன்று லட்சம் ரூபா பணம் வந்து அனுப்புவார். தன்னுடைய அம்மா இறந்தது இப்போ நாலு மாதம் அவ இறந்து அந்த பன்னெண்டு மாதங்கள் வரைக்குமே தான் இந்த உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அம்மா உயிரோடு இருக்கிற காலப்பகுதியில் இந்த மாதிரியான வேலைகளில் வந்து அவாக்கு வந்து பல பெரிய பிரியம், அதைத்தான் அவள் செய்து கொண்டிருந்தவா. இப்போ அவளோட மனங்குளிரும் அவளோட ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லி அவர் நம்புகிறார். அம்மா இறந்த காலத்துலேருந்து முதல் மாதத்துலேயும் ஒரு பெரிய அளவிலான ஏழு லட்சம் ரூபா மாதிரியான உதவியை வந்து வழங்கியிருந்தார். முதல் மாதம், அடுத்த மாதம் மூன்று, அடுத்த மாதம் மூன்றுன்னு சொல்லி வழங்கியிருக்கிறார். அதில் வந்து ஒரு உதவி வழங்கிட்டேன், போன மாதத்தோட மாதம் முடிஞ்சது, ஒரு உதவி வழங்கிட்டேன், ரெண்டு உதவி இன்னும் வழங்காமல் இருக்குது வெண்டிங்கில். அப்போ அந்த உதவியை இன்றைய தினம் உண்மையிலேயே ஒரு தேவையுடைய ஆட்கள், அதுவும் முயற்சி உள்ளவர்களுக்கு வந்து வழங்குங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ முயற்சி உள்ளவர்களை நாங்கள் இனங்காணைக்குள்ளே தான் அவர்களுக்கு வந்து அதை வந்து கொடுக்கலாம். ஒரு பின்தங்கி போகிறவர்களுக்கு உதவி செய்கிறதை யாரும் வந்து விரும்புறதில்லை. பொதுவாக நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல், எந்த ஒரு தொழிலும் இல்லாமல், இது இல்லாமல் இருந்து எனக்கு உதவி செய்யுங்க, வீட்டை கட்டித்தாங்க, கிணத்தை கட்டித்தாங்கன்னா நான் அதை கண்டுகொள்ள மாட்டேன்றதையும், ஏதாவது ஒரு முயற்சி ஒன்று நீங்கள் எடுக்கக்குள்ளே அதுக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்போம். இப்போ ஏதாவது ஒரு தொழிலை செய்கிறேன், இல்லை இந்த தொழில் செய்து இது செய்து கொண்டிருக்கிறேன்னு நீங்கள் செய்து காட்டணும், செய்து கொண்டிருந்தால் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். அப்போ இன்றைய தினம் கனடாவில் இருக்கிற சந்திரன் என்று சொல்லக்கூடிய அண்ணாவால் தன்னுடைய தாயார் சின்னையா தனலட்சுமி, சின்னையா தனலட்சுமி என்று சொல்லக்கூடிய வாட மூன்றாவது மாதம் அந்த ஆண்டில் வந்து தரப்பட்டது. இப்போ மூன்று இல்லை நாலாவது மாதம், இப்போ அஞ்சாவது மாதம் வந்துட்டு நாலு மாதத்துக்குரிய உதவியை வந்து வழங்கிட்டார். நிறைய அது வாழ்வாதாரமாக மாடு அப்படின்னு சொல்லி நிறைய பயனுள்ள உதவிகளைத்தான் வழங்கி கொண்டு வரார். அப்போ இன்றைய தினம் வழங்க போகிறதும் ஒரு பயனுள்ள உதவி என்று தான் நினைக்கிறேன். வாங்க அவர்களுடைய நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு உதவியை வந்து வழங்கலாம். DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
என்ன மயில் வாகனம் சசிகுமார்.
மயில் வாகனம்.
சசிகுமார்.
மயில் வாகனம் சசிகுமார்னு சொல்லக்கூடிய அண்ணா வந்து நீண்ட காலமாக தொடர்பை வந்து ஏற்படுத்தி கொண்டிருந்தவர். தன்னுடைய நிலப்பாட்டை வந்து பாருங்கள், தனக்கு ஒரு உதவி ஒன்று வழங்குங்கன்னு சொல்லி. மயில் வாகனம், என்ன பேர் உங்களோட பேர்?
மயில் வாகனம் சசிகுமார்னா
மயில் வாகனம் சசிகுமார். இந்த முகவரி
முகவரி சொந்த முகவரி இங்கே தான்.
சொந்த மு இந்த முகவரி இந்த இது என்ன முகவரி?
ஓ மலையாளபுரம். மலையாளபுரம்.
மலையாளபுரம் என்று சொன்னாலே சரி, அவ்வளவுதான்.
ஓ காலைக்கு எடுத்துட்டோம்.
மலையாளபுரம் காலைக்கர் திட்டம்.
ஓ
காலைக்கர் திட்டம்.
என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க அண்ணா நீங்கள்?
நான் விறகு தான் அடிச்சுன்னா மோட்டர் சைக்கிளில் தான் ஓடிக்கொண்டு இருந்தேன். விறகு ஓடிக்கொண்டு இருந்தேன். இன்ஜின் சீஸ் ஆகிட்டு பாறையபுரம் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் அப்படியே கொண்டு விட்டாங்க. இருக்கு மூன்று மாதம் அடிச்சு அடித்து கேட்டேன் எல்லாத்தையும், அண்ணன் உதவி செஞ்சு தாங்க, அப்படி இல்லாட்டி நீங்கள் வேணுமுண்டா அந்த மோட்டர் சைக்கிளை வச்சு கொண்டு காசு தாங்க, இல்லை மோட்டர் சைக்கிளை திருத்தி தாங்கன்னு சொன்னேன். ஒரு தருமே உதவி செய்யலை. உங்கள்ட்டையும் கேட்டேன் நான் மூன்று மாதத்துக்கு முன்னாடி மோட்டர் சைக்கிளை திருத்தி தாங்க, அப்படி இல்லாட்டி அந்த காசை நான் வேணும்டா விறகு ஓடி மூன்று மாதத்தால் அந்த விறகு நான் வேணும்டா வட்டி காசையும் தாரேன்னு சொன்னேன். முதல்ல ஒரு தருமே ஒன்றும் செய்யலை. ஏழா கட்டத்தில் நான் வேலைக்கு தான் போனேன். இந்த வேலைக்கு கூட போய் வந்து இந்த வேணும்னா குளிச்சா இருக்குது, இந்த கிளினிக் கார்டு கோப்பியெல்லாம் கொண்டா இதுதான் நான் மட்டும் என்னட்டு நீங்கள் சாப்பாட்டுக்கு காசு தாங்க, அது கொண்டு எனக்கு தரல. நீங்கள் காசு எனக்கு தர தேவையில்லை, எனக்கு வேணாம் காசு. இப்போ வேணும்னு இந்த மோட்டர் சைக்கிள் நிற்கிது, நாலு தடியோடு நிற்கிது, வந்து இந்த மோட்டர் சைக்கிளை நீங்கள் திருத்தி உடனே அவர்கிட்டயே சொல்லுங்கள், அவர்கிட்டயே காசு கொடுத்துட்டு போங்க. எனக்கு தர வேணாம் காசு, எனக்கு சாப்பாடுக்கு ஒன்றுமே தேவையில்லை. நான் ஏதோ செஞ்சு அந்த உழைச்சி நான் சாப்பிடுவேன். மோட்டர் சைக்கிளை வந்து திருத்தி மட்டும் தந்துட்டீங்கடா கோடி புண்ணியம் கிடைக்கும். இவ்வளோ தான் நான் சொல்கிறேன். எனக்கு காட்டு வருத்தம் இருக்குண்ணா, அல்சர் வருத்தம் இருக்குது, மூளை வருத்தம் இருக்குது. கொண்டா இங்கே கொண்டா.
இப்போ இப்போ அந்த பிரச்சனையில தான் நிற்கிறீங்க.
ஓ நான் இருக்கிற வருத்தத்தில் ஓ எனக்கு மூளை வருத்தம் இருந்தால் இப்போ தான் போய் மருந்து எடுத்து வந்தேன்.
கதைக்கெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் அதுதானே?
இங்கே பானியெல்லாம் இருக்குது, சகலம் இருக்குது, எல்லாமே.
இது என்னத்துக்குரிய பாணி?
இது மூளை வருத்தத்துக்கு வந்து கொதி வேதனை
ஆ ஆ.
எல்லாமே வருத்தம், கண் பிரச்சனை இருக்குது, சிறாவராக கடிச்சு எல்லாமே பிரச்சனை, எனக்கு எல்லா வருத்தமும் பிரச்சனை.
உங்களோட பிரதான தொழில் வந்து பிறகுதான் அடிக்கிறது.
இப்போ பிறகு தான் அடிக்கிறேன். எல்லா வேலைக்கும் போவேன். நான் ஏழா கட்டத்தில் இந்த ஐஸ் புள்ள யாரும் செஞ்சேன், இன்ஜின் சீஸ் ஆகினா அப்படியே அப்படியே விட்டுட்டேன்.
எது?
ஐஸ் புள்ள யாரும் செஞ்சேன் பெட்டியில், அதான் அப்படி இதாக போயிட்டேன் நான்.
ஆ ஆ ஆ.
அப்போ நிறைய பிரச்சனை இல்லை.
இங்கே ஐஸ் பழைய வியாபாரம் பண்ணால் அந்த சின்ன மோட்டார் சைக்கிளை வச்சுட்டான்.
ஓ சின்ன முறை தான் ஓடினேன். அதில் ஓடி அப்புறம் போய் வெளியே கடன் வந்துருச்சு. கடன் வந்தோடனே என்னால் ஓடலாம் போச்சு. டக்குன்னு மனுஷன் இந்த சகலையை கொண்டு போய் காப்பான் சங்கிலி கடன் அதை கொண்டு அடை வச்சு ஐஸ் புள்ள கம்பெனி கடன் கட்டினேன். கடன் கட்டினவனு பார்த்தேன் ஏழா இனி ஏழா இனி ஏழா கட்டத்தோடு வந்து பார்த்தேன் எல்லாத்துக்கும் இங்கே தெரியும். ஏடி ஓடி ஓடி பார்த்தேன் என்னால் இனி சரின்னா அப்புறம் அது பாடு பார்த்தேன் ஒன்றும் செய்யலை. திரும்பி விறகு ஓடுனேன். அந்த பொடியனை தான் ஏற்றுவேன். ரெண்டா பொடியனை பின்னைக்கு ஏற்றுக்குவேன். நாலாம் கட்டில் போய் வேற அடிப்பேன். ரெண்டு லோட்டு வேற அடிப்பேன். நாலாயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்பேன். விற்றோம்னா நானூறுரூவா பெட்ரோலுக்கு போயிடும். ரெண்டு நாலாயிரம் ரூபா மிச்சம். அதை கொண்டு வந்தாலும் சாப்பாட்டுக்கு போவோம், பெட்ரோலுக்கு போவோம், இப்படியே போய் இருந்துச்சு.
இப்போ உங்களுக்கு மூல வருத்தத்தால் தான் நிற்கலாம இருக்குது.
ஓ அதுதான் எனக்கு கொதி வேதனை. இப்போ அதுக்கும் எனக்கு தந்துட்டாங்க.
இப்போ கதை கேட்கலையே அந்தரமாக இருக்கு அப்படியா உங்களுக்கு?
ஓ இப்போ நான் படுத்து தான் இருந்தேன். இப்போ கொதி வேதனை நான் வேணும்னா இப்போ நான் கேமரா எடுத்தேன் போலமாய் தான் இருக்குது.
ஆ
ஆப்ரேஷன் தந்துட்டாங்க. போயிடலாம் போனால் விட்ட கஷ்டம். இதுதான் பிரச்சனை. நான் உங்களுக்கு எனக்கு காசு வேணாம், நீங்கள் இப்போ ஏன் பசங்க நீங்கள் என்ன காரில் ஏற்றிட்டு வாங்க, அந்த கராச்சியில் கொண்டு என்ன விடும் உங்களை விட்றேன்னா நீங்கள் அவங்கள்ட்டே எவ்வளோ காசுன்னு சொல்லி இந்த மோட்டர் சைக்கிளை மட்டும் திருத்திட்டாங்க.
இந்த லைன் மாஸ்டர் ஆட்ட மூட தான்.
இல்லையா சேண்டு தான். ஸோ கேர் பாக்ஸு உடச்சி போய் நிற்கிது.
ஆ ஆ இது ஒரு பழுதா போயிட்டேனே.
ஓ ஒன்று இங்கே எப்படி நிற்கிது எல்லாமே பிரச்சனை நிற்கிது.
ஓ இதை வித்துட்டீங்களா? சொல்லுங்கக்கா, என்ன நடந்த இதை?
என்ன நடந்ததுன்னு சொன்னா, நான் ரெண்டு லட்சம் ரூபா காசு வட்டிக்கு வேண்டி கொடுத்தேன் அண்ணா.
ம்
இவர்கிட்ட அன்னைக்கு தான் வேண்டி கொடுத்தேன். இவனோட அப்பா செத்து போயிட்டாருன்னு சொல்லி முப்பத்தொன்றுக்கு நான் பொறுப்புன்னு வேண்டி கொடுத்தேன்.
ஓ
வேண்டி கொடுத்து ஒரு வருஷமும் அஞ்சு மாதமும் அவங்க காசு கட்ட இல்லை.
கட்டையில் என்னால் ஏல என்ன கரைச்சி கொடுக்க நானும் கொண்டு போலீஸில் கொடுத்து இல்லை இல்லை நான் பொறுப்பு நின்றேன்.
எது இதை பொறுப்பு வச்சு வேண்டி கொடுத்த நீங்களா காசு?
நான் அவங்களுக்கு ஓ வண்டி கொடுத்தேன் நான் ரெண்டு லட்சம் ரூபா.
ஆ, பொறுப்பு நின்று காசு வேண்டி கொடுத்த நீங்கள். வேற ஒரு ஆளுக்கு காசு மாறி கொடுத்த நீங்கள்.
ஓ வேற ஒரு ஆளுக்கு வேற ஒரு ஆளுக்கு இவங்க அன்னைக்கு வேற ஒரு ஆள்கிட்ட நின்று பொறுப்பு நின்று வண்டி கொடுத்தேன் நான்.
ஆ
வண்டி கொடுத்து அவன் கட்டையில ஒரு வருஷமா அஞ்சு மாதமும் ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வட்டி மட்டும்.
ம்
நான் பிள்ளை இந்த தோடு இந்த தோடு மோதிரம் சவுந்தல என் மாதம் எல்லாம் விற்றேன். நான் என் வீட்டில் இருந்து ஒன்றுமே இல்லை. நான் இப்போ நான் இட நேற்று வேலைக்கு போயிருந்து எனக்கு உடம்பு ஏலாது என்னால்.
ம்
அதனால படுத்து கிடந்தேன். நான் இன்றைக்கு கூப்பிட்டாங்க, நான் போகல ஏலாண்டு.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? மூ மூன்று பிள்ளைகள்.
ஏன்னா மூன்று பேர், பதினஞ்சு வயது,
மூத்த பிள்ளைக்கு எத்தனை வயது? மூத்த பிள்ளைக்கு பதினஞ்சு வயது. கடைசி பிள்ளைக்கு?
ஒரு பதினோரு வயது.
கடைசி பிள்ளைக்கு பதினோரு வயது. இதுதான் நீங்கள் இப்போ இருக்கிற இடம். உங்களுக்கு வீட்டு திட்டம் வரையில் நீங்கள் ஒரு வீட்டை கட்டி இருக்கிறீங்க.
ஓ ஓ
அண்ணா வந்து நீண்ட காலமாக வந்து உத உதவியை வந்து கேட்டு கொண்டு வந்தவர். அப்போ அவர் வந்து ஒரே ஒரு விஷயம் சொன்னார். தன்னுடைய மோட்டார் சைக்கிள் தான் ஒரு பிறகு அடித்து பிறகு தொழில் செய்வதாகவும் அந்த மோட்டார் சைக்கிள் வந்து பழுதாக இப்போ இருக்குது. இப்போ அதுக்கு இது செய்யுங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்துட்டு இப்போ இளம் குடும்பங்கள் இளமாக்கள்னு சொன்னால் அந்த உதவியல் செய்கிறதில்லை. இப்போ அண்ணா வந்து தனக்கு ஒரு மூல வருத்த பிரச்சனையும் இருக்குது. அதே மாதிரி தனக்கு இல்லாத வருத்தங்கள் இல்லை.
காட்டு வருத்தம் இருக்குண்ணா, எனக்கு எல்லாமே இருக்குது.
அவருக்கு சரியான பிரச்சனை என்ன, கேமராலாம் கொண்டு விட்டுருன்னா இங்கேருந்து kilinochchi நடந்து கூட போவேன். நான் அவரை கொண்டு ஹாஸ்பிட்டலில் கூட கேமராலாம் விட்டு நாங்கள் வயிற்றுக்கு அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நான் நான் கூலி வேலைக்கு போய் தான் இவரை வச்சு பார்த்து என்ன நான் அவங்களாக்கெல்லாம் கதைக்கிறேன் இல்லை.
ஆ
காசு கேட்டால் சண்டைக்கு வருவாங்க, நீ மனுஷன் கதை கேட்டு தான் நீ யாருன்னு சொல்லி என்னோட சண்டைக்கு வருவாங்க. நான் அதனால போகிறதே இல்லை. நாங்கால
இப்போ இந்த இந்த லைம் மாஸ்டரும் உங்களோட இதில் இல்லை. அதுவும்
இல்லை, எங்களுக்கு
எல்லாம்
ஒரு பழைய இணையிலன்ற ஒரு
எல்லாம் கொடுத்துட்டேன்.
வித்தாச்சு, எல்லாம் பழைய நிற்காது பரணண்ணா அங்கே நிற்கிது.
பழைய நிலைமையில் உள்ள ஒரு லைம் மாஸ்டர் தான், கடைசி நிலைமையில் இருக்கிறது தான் அதை வச்சிருக்கிறார்.
கியர் பாக்ஸ்லாம் உடச்சி போய் நிற்கிது.
அப்போ ஆளை வந்து நான் இப்போ வீட்டை வந்து பார்க்கக்குள்ள வீடு வந்து ஒரு முயற்சியான ஒரு ஆள் தன்னிட்ட வந்து இருக்கிற வசதியை வச்சுக்கொண்டு.
எனக்கு எல்லாமே இருக்குன்னா என்கிட்ட இதுதான் பிரச்சனை. எல்லா வசதியும் இருக்குது, என்கிட்ட இதுதான் பிரச்சனை.
ஓ, ஜாலகியில் தான் ஐஸ்கிரீம் எடுத்து ஓடினீங்களோ?
ஓண்ணா ஓண்ணா
ஓ, ஐஸ்கிரீம் பிறகு இதுகளை செய்திருக்கிறார். அவர்கிட்ட காணியை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். முயற்சி செய்திருக்கிறார். தன்னால் முடிஞ்ச அளவு என்னென்ன செய்யலுமோ அதை செய்திருக்கிறார். அப்போ அதுகளை பார்த்துட்டு தான் நான் அப்போ அவருக்கு ஒரு உதவி ஒன்று வழங்கலாம். அந்த வேலியெல்லாம் அடைச்சி தன்னிட்ட இருக்கிற இதுகளை பயன்படுத்தி வேலியெல்லாம் நீட்டாக அடைச்சிருக்கிறார். இப்போ கடுமையான வேலை அண்டைக்குள்ள பிறகு ஒருத்தர் அண்டைக்குள்ள ஒரு அது கடுமையான வேலை தான். அப்படியான வேலையில் செய்ய இந்த மூல வருத்தம் இதுகள் வந்து சிம்பிளாக வரும். எவ்வளோ காலம் அண்ணா உங்களுக்கு இந்த மூ
மூளை வருத்தம்னா இப்போ வந்து இப்போ ரெண்டு வருஷமாச்சுண்ணா.
ரெண்டு வருஷமா? அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் அது இது செய்யலையா?
இல்லை ஆப்ரேஷன் போகிறதுக்குன்னு பிரச்சனை என்ன பயமாக கிடக்கு, எதுவும் வெட்டி மாறி கறி வெட்டி விட்ருவாங்க வந்து.
ஆ, அதை கையை நம்பி கொடுக்கலாம இருக்கேனே.
ம்
ஓ, வாத்து வளர்ப்பும் செய்கிறீங்க.
ஓ எல்லாம் வளர்க்குறேன்னா இப்போ எல்லாம் இப்போ எங்கள்கிட்ட
நான் போட்டேன் செய்தேனா அண்ணா, இது மோட்டர் பழுதா போச்சு எனக்கு, அதனால ஒன்றும் செய்யலாம்.
ஆ ம்
அதனால தான் கை விட்டேன். இல்லைன்னா மரவழியெல்லாம் போன முறை போட்டு வித்தேன் அண்ணா.
என்ன
மரவழி பைத்த எல்லாம் போட இல்லை
குழாய் கிணறு இருக்கோ?
அண்ணா சகலம் இருக்குண்ணா என்கிட்ட.
கிணறு. அதனால மோட்டர் பழுதா போச்சு.
ஆ,
என்னடா எனக்கு நான் ஐயா ஐயா கொம்பன் இயக்கக்கூடிய கொம்பன் இயக்கக்கூடிய வலுட்டும் என்கிட்ட கூட இருக்குது.
இப்படி வாங்க.
தம்பி அந்த அவளை அந்த எவ்வளோத்தையும் எடுத்து கொண்டு வா.
கொம்பனி
நானா மரவழி போட்டு நானா பொறிச்சு கடைகளுக்கு
இயக்கக்கூடிய வலுட்டு என்கிட்ட இருக்குண்ணா. நான்
என்ன கொம்பனி?
போட்டேனா
காட்டு ஐட்டம், மாசி சம்பளம், ஏலக்காய், அப்பச்சோடா, மரவள்ளி பொரியல் சகலமும் அடிப்பேன். என்னோட வலுட்டு இல்லை, என்னோட காசு இல்லை, எல்லாம் முடங்கி போய் கிடக்கிறேன்.
எல்லாம் செய்தேனா அண்ணா. நான் மரவழி நானா சொந்த மரவழி போட்டு நானா செய்தேனா.
எல்லாமே கைவிட்டுட்டேன்.
ஆ
ஓ எல்லாம் செய்தேனா. பில் புத்தகம் எல்லாம் அடிச்சு எல்லாம் செய்தேனா.
எல்லா தகுதியும் இருக்குன்னா காசு இல்லை என்கிட்ட.
ஓ, இப்போ அவர்கிட்ட வந்து நான் இப்போ தான் வந்து யோசிச்சு யோசிச்சுட்டு நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி இப்போ இப்போ தான் வந்திருக்கிறேன் இந்த இடத்துக்கு. அவர் ஃபோனில் தான் சொல்லியிருக்கிறார், தன்னோட பிரச்சனையை வந்து கதைச்சிருக்கிறார். அப்போ வர்றேன் வர்றேன்னு சொல்லி வந்த நான் என்ன நிலப்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்து நேரடியாக வந்து பார்த்து ஒரு உதவியை வந்து வழங்குவோம்ட்டு. அப்போ நீங்கள் என்ன உதவியை எதிர்பார்க்குறீங்க? இப்போ நான் வந்து இதில் போவோம்னு சொல்லி வலிக்கிட்டே அவர் அவர் வந்து சொன்னார் தனக்கு, சரி நீங்கள் சும்மா தராட்டியும் பிரச்சனை இல்லை, கடனாவது
மோட்டர் சைக்கிளை திருத்தி தாங்க, வேணும்னா அந்த காசு வேணும்னா வட்டிக்கு நான் திரும்பி அந்த விறகு ஓடி நான் காசு தரேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அதான் எனக்கு சாப்பாடு கீப்பாடு ஒன்று இருந்தே இல்லை. தயவு செஞ்சு இந்த மோட்டர் சைக்கிளை திருத்தி தந்தீங்கன்னா சரி.
மோட்டர் சைக்கிள். இப்போ இன்றைக்கு என்ன வேலைக்கு போனீங்க?
என்கிட்ட சிரமம் விலைக்கு போனேன். இதான் இந்த பொடி என் பேரில் இருக்குது இந்த கம்பெனி.
சிரமம் தானே.
அப்படியே நான் கை போட்டுட்டேன். நான் என்னோட காசு இல்லை,
சது தொழிலகம் கிருஷ்ணபுரம் kilinochchi மிக்சர் வாசனை பொருட்கள் அப்படியா?
எல்லாம் எல்லாம் இந்த என்கிட்ட எதுவும் வரட்டும் இல்லை, எல்லாம் கை போட்டுட்டேன்.
இது எல்லாமே வந்து அந்த சின்ன சைக்கிள் நாற்பத்தொம்பது சிசி.
ஓ ஓ இல்லை, நான் டிலக்ஸ் சைக்கிள் தான் எடுத்தேன். நான் போய் சொல்லுவாங்க, மண் அடித்து தான் டிலக்ஸ் சைக்கிள் தான்.
என்ன சைக்கிள்? டிலக்ஸ் சைக்கிளா?
மண் ஓடி தான் நாங்கள் எல்லாம் உழைச்சி எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த காட்டு வீக்கு வந்தேன், மண் அடித்தேன் டிப்பருக்கு. என்னால் முடியும். நான் தனியாக கூட போய் நான் ரெண்டு டிப்பர் தனியாக மண் ஏற்றுனேன். ஆறாயிரம் ரூபாய் உழைச்சேன் நான்.
ம்
எனக்கு தகுதி இருக்குது. ஆனால் இப்போ என்னால் இல்லை, வளர்த்து இல்லை. என்ன பேர் நான் கன பேர் என்னை தேடி வருவாங்க.
எல்லாமே
நான் தனியாக போய் சரத்தையும் போய் சொல்லலாம், ஒளிச்சு முடிச்சு எனக்கு போய் சொல்லக்கூடாது. சரத்தை கலட்டிட்டு தனியாக நின்று ரெண்டு டிப்பருக்கு அடிச்சுட்டு வருவேன் நான். ஆறாயிரம் ரூபாய் காசு அடிப்பேன் டிப்பருக்கோ.
தனியாக டிப்பருக்கு அடிப்பீங்க? ஆ
இப்படி ஏற்றக்கூடிய வளர்ப்பு தான் எனக்கு. ஆனால் இப்போ என்னால் இல்லை. நாற்பது வயசாச்சு, என்னால் இப்போ எனக்கு இல்லை. இப்போ இருந்த தைரியம் எனக்கு இல்லை.
தனியாக நின்று அடிக்கிறது, இப்போ மணல் இப்படி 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 குனிஞ்சு அடிக்கிறது, அந்த மணல் அடிக்கிறதால கிட்னி பிரச்சனை, அதுகளெல்லாம் நிறைய பேர் எதிர்கொள்ளினம்.
ஓ
மூல வருத்தம் இதுகளுக்கெல்லாம் பிரதான காரணமாக இருக்கிறது அதாக தான் இருக்கும்.
எல்லா வேலையும் செஞ்சேன் நான். டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு காட்டு வேக மாட்டிக்கும். பருவமெல்லாம் வந்தால் மூச்சு அடிக்கலை. அப்படி எடுத்து கொஞ்சமாக தான் விடுவேன், சிலோவாக.
ம்.
கஷ்டம் பண்ண எனக்கு. நான் நினைக்கிற மாதிரி இல்லை, அப்படி ஒன்றும் விடுறதே இல்லை. அட்டி போய் விடுற தரிக்கிறது தான், எதுவுமே இல்லைண்ணா, ஒன்றுமே இல்லை.
குடிப்பழக்கம் இருக்குதா? ஆ உண்மையாவா?
அங்கே நான் வேதக்காரங்க, நான் வேதக்காரங்க, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துருக்கேன். அதனால இந்த வேலைக்கு போகக்கூடாது.
ஆ இப்போ அந்த இயலாமல் இருக்கிறதுக்கான காரணம் நீ குடிசை பாதிச்சிருக்கீங்க.
இந்த மூளை வருத்தமோ இந்த மூளை வருத்தம் தான். ஏன்னா குடி இல்லை, வெத்தலை இல்லை, எதுவுமே இல்லைண்ணா, எதுவுமே இல்லை. என்கிட்ட நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தபடி தான் நான் தப்பியிருக்கேன். இல்லை நான் எப்பயும் மறைச்சிருப்பேன். நான் இல்லாட்டி நான் எப்போ என் ஆண்டவர் என்ன தட்டியிருப்பார்.
ஆ
அது உண்மையாக இருந்தபடி தான் என்ன வச்சிருக்கார். இன்னைக்கு கூட நீங்கள் வந்தது கூட சாதாரணமாக நான் இப்போ எங்கட வழிகாட்டலும் இல்லை, இதுவும் இல்லை.
சரிதான்.
ஆண்டவர் தான் அனுப்பியிருக்கார் உங்களை இங்கே போய் அவனுக்கு போய் உதவி செய்யணும். வேறு யாரும் உங்களை அனுப்பலை, அவர் தான். உங்கள் அவரால் தான் நீங்கள் வந்திருக்கீங்க என்னை தேடி. அவர் மனம் இறங்கி இந்த இடத்துக்கு போய் உனக்கு போய் உதவி செய்யப்படி காட் வழியை காட்டின பொழுது நீங்கள் வந்திருக்கீங்க. அவருக்கு மொ நாங்கள் நன்றி சொல்லத்தானே போனோண்ணே.
அது இல்லை, ஒருத்தருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ நான் வந்து பார்த்தா நான் எந்த கடவுளை சொல்லுவேன், சிவன் தான் உங்களை பார்க்கறதுக்கு அனுப்பியிருக்கிறாருன்ட்டு நீங்கள் சொல்லுவீங்க.
ஓ எனக்கு ஆண்டவர் தானே.
இதண்டு எல்லா கடவுளும் ஒன்று தான். அப்போ அது வந்து இது இல்லை, நம்ம எதை நம்புகிறோமோ அதுதான் விஷயம்.
கடவுள்ன்றது உண்டு.
ஓ
இப்போ எப்படி என்ன இதுக்கு பேர் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு பேர் வச்சு அழைக்கிறீங்க, நான் ஒரு பேர் வச்சு அழைக்கிறேன், இன்னொரு ஆள் இன்னொரு பேர் வச்சு அழைக்குது, இன்னொரு ஆள் இன்னொரு பேர் வச்சு அழைக்குது. ஆனால் எல்லாமே உண்டு தான்.
ஓ
அவ்வளோதான் எங் எனக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ நீங்கள் கேட்குற விஷயம் வந்து உங்களோட மோட்டர் சைக்கிள் எந்த கராஜில் நிற்கிது?
இப்போ மாமா தம்பி என்ன கொண்டு இப்போ அதில் இறக்கி விட்டீங்கண்ணா? இல்லை இல்லை நான் வேறு என்ன சைக்கிளில் வரேன் பொடியை நேற்றி கொண்டு அதுலேயே முன்னுக்கிறேன் நான் காட்டுறேன். அவர்கிட்ட என்ன பிரச்சனைன்னு மட்டும் கேட்டு நீங்கள் அவர்கிட்டயே காசை கொடுத்துட்டு போங்க, எனக்கு தர வேண்டாம்.
அப்படியா?
ஓ எனக்கு காசு வரும், எனக்கு இதில் வேண்டாம், தயவு செஞ்சு நான் என்ன மூணு பிள்ளை சத்தியமாக சொல்லிட்டேன், காசு எனக்கு தர வேண்டாம். அதிலே மெக்கானிக்காரன்ட்ட காய்ச்சி அது என்ன பிரச்சனை, டேங்க் முழுக்க ஓட்டேன் நான்.
எவ்வளோ மாதிரி முடியும்னு சொல்லி சொன்னவர்?
போத்தலில் தான் பெட்ரோல் கட்டி டேங்க் முன்னுக்கு வச்சு தான் ஓடுனேன்.
அதில் தான் நீங்கள் பிறகு கட்டி ஓடின சைக்கிள்.
ஓ வேற அதில் தான் வச்சு போத்தலில் தான் பெட்ரோல் அடித்து முன்னுக்கு வச்சிருப்பேன்.
ஆ
டேங்கில் விடல, டேங்க் ஃபுல்லாக சீட்டு ஃபுல்லாக ஓட்டேன் பத்திரும்.
ம்
இப்போ அது என்னென்ன ஃபோன் அது மோட்டர் சைக்கிள் புத்தகம் இருந்துச்சு, மோட்டர் சைக்கிள் புத்தகமும் ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சு தான் எல்லாம் செஞ்சேன். வயரிங்லாம் எரிஞ்சு போய் அது நாசமாக போயிட்டு அப்புறம் இந்த புத்தகத்தையும் கொண்டு போய் ஒரு இடத்துல அடை வச்சு அது மீண்டு போச்சு.
லைவ் மாஸ்டர் புத்தகத்தை கொண்டே ஒரு இடத்துல.
ஓ அதையும் கொண்டு அடை வச்சு டயர் வாங்கி போட்டேன், மோட்டர் சைக்கிள் டயர் டயர் வாங்கி போட்டோன்னே அதுவும் இன்ஜின் சீஸ் ஆகிட்டு விரல் விட்டோட போய் தான் இன்ஜின் சீஸ் ஆனேன்.
ஆ இப்போ இப்போ இன்ஜின் சீஸ் ஆகி தான் இருக்கு.
ஓ தான் நிற்கிது.
பிறகுக்கு தான் ஓடினீங்க.
ஓ விறகு தான் ஓடினேன். ஏன் ஓடுதேன் இப்போ நல்லா உழைச்சேன் நான் விறகுல, நான் எதுவும் குறவே சொல்ல ஓடுனேன். நான் இப்போ ஏழாம் போயிட்டேன். எனக்கு ஆஸ்பத்திரிலே சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒழுங்கான சாப்பாடு சாப்பிடவும் மா மாவுகள் அது இது வாங்கி குடிங்க.
இப்போ ஒரு கொஞ்ச நாள்.
குடிக்கிறாங்கட்டா நான் இன்னும் எதுவுமே இல்லை, என்கிட்ட குடிப்பாங்க எதுவுமே இல்லை. இதுதான் எனக்கு கஷ்டம். அதான் அண்ணன் அக்காவுக்கு அன்றைக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன், இதுதான் அக்கா வேணும்னா இந்த காசை நான் திரும்பி தரல, நீங்கள் எங்களுக்கு சும்மா தர தேவையில்லை, மோட்டர் சைக்கிளை திருத்தி தர சொல்லுங்க அண்ணான்னு கேட்டேன் நான்.
ரைட். இப்போ உண்மையிலேயே வந்து அதை தான் வந்து பார்ப்போம்னு சொல்லி வந்தேன்னா, இப்போ அண்ணா கஷ்டமாக இருந்தாலும் முயற்சி இருக்குன்ற. இப்போ ஒருத்தட்ட வீடுகளை பார்க்கல அவையில் எப்படின்றது வந்து விளங்கும். அப்போ இவற்றை வீட்டை வந்து பார்க்கல அவை வந்து முயற்சியுடைய ஆக்கள் ஏதோ அவரால் முடிஞ்ச அளவெல்லாம் முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் இருந்தும் வர முடியலை. அப்போ அவர் வந்து கேட்ட விஷயம் வந்து தனக்கு நான் இப்போ இதில் வந்துட்டு திரும்ப போவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன்னா அப்புறம் அவர் அந்த மூலவர்த்தம் அவருக்கு இருப்பதாகவும், அதே மாதிரி நிறைய இப்போ எனக்கு சும்மா தராதீங்க, அந்த மோட்டர் சைக்கிளை மட்டும் திருத்தித்தாங்க, நான் விறகடித்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காசை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஒருக்கா போய் பார்ப்போம் எந்த கராஜில் உங்களோட சைக்கிள் நிற்கிது.
ஓ நான் வாங்கினா தம்பி வாப்பா சைக்கிள் எடுத்துட்டு வா, ஓடி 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 ஓடி.
வாங்க, இதை கொண்டாந்து விட்டு நீங்கள்
ஏதோ நான் இல்லை மோட்டர் சைக்கிள் அண்ணா மூ மூன்று மாதம் ஆச்சு அண்ணா, மூன்றாம் மாதம் நடந்த பிரச்சனை அது.
ஓ பைக்கை கொண்டு மூன்றாம் மாதம் எவ்வளோ காலமாக எனக்கு கால் பண்ணி கொண்டிருக்கிறீங்க?
இப்போ நான் கிட்டத்தட்ட இடைக்கடை அடித்து பார்க்குறேன் நான் ஏழா கட்டத்தில் எட்டு எட்டுத்து பார்க்குறேன், செய்து தருவாங்களா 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 ம் எல்லாத்தையும் நீ கேட்டு பார்த்தேன்.
ஆ
ஏண்ட அளவு நான் எல்லாம் செய்யப்பட இந்த ரெண்டு சைக்கிள் இருந்துச்சு நான் பாருங்க, இப்போ எங்களை வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு பரணை, அந்த சைக்கிளையும் கொண்டு வந்து முந்த நாள் கொண்டு வந்து ஒரு ஆள்கிட்ட கொண்டு வந்து நான் எடுக்க போகிறேன்னு சொன்னால் எவ்வளோன்னு கேட்குறேன்.
ஓ ஓ ஓ ஓ
நான் சொன்னேன் அண்ணன் இதை வச்சுட்டு கடைசி பதினஞ்சு ஒரு பதினாறு தாங்க அப்படின்னு.
ஆ அந்த சைக்கிளு
அது ஓ கொடுப்போம்னு பார்த்தா வந்துட்டு போகிறேன், இது பரணையாக கொண்டு பெடல் இல்லை, இது செயின் இல்லைன்றாங்க ஒருத்தன் வந்து.
ஆ அது வாகனம் பழைய பழைய சைக்கிள் தானே.
அப்போ ஆ பழைய சைக்கிள் இப்போ கொடுக்கலன்னா இப்போ நான் பார்த்தேன் என்னென்னா உள்ளே எல்லாம் விற்று போட்டு மோட்டர் சைக்கிளை திருத்துவோம்னா
என்னத்துக்காக அதை விற்ப பண்ண முடிவு செய்த நீங்க? மோட்டார் சைக்கிளை திருத்தினா?
விறகு ஓடலாம். ஒருத்தருக்கும் க போயிட்டு கை நீட்ட தேவையில்ல தானே ஒருத்தருக்கும். நம்ம இன்னும் பத்து ரூபா தான் நூறுரூவா தாண்டு கேட்க தேவையில்ல தானே. அந்த பிரச்சனையில தானே இந்த மோட்டர் சைக்கிளை திருத்திட்டோம்னா நம்ம எந்த வேலையும் தொழிலும் செஞ்சுக்கலாம். விறகு அடித்தோம்னா அண்டாண்டு ஒரு லோட்டு ஒரு நாளும் காணுதாண்ணா.
ஓ, எந்த கராஜில் விட்டுருக்குறீங்க இது?
இந்த அதில் இருக்குன்னா கொஞ்சம் தூரம் போங்க காட்டுறேனே. அது நான் ஏன் பிரச்சனை? முந்த நாள் முந்த நாளுக்கு முதல் நாள் வந்து கரண்டை வெட்டிட்டு போயிட்டான்.
வீட்டில்
போகமுண்ணா இப்போ உப்பு இல்லாமல் தான் விளக்கரிக்கிறோம்.
உங்களோட மோட்டார் சைக்கிள் இருக்குது
இந்த பாருங்கண்ணா, அதுக்கு முன்னுக்கு அந்த ஆவடத்துலையா, அந்த ஆவடத்தில் பள்ளிக்கூடத்துக்கு முன்னுக்குண்ணா.
எவிடத்த? நேர பள்ளியத்துக்கு முன்னால.
ஓ
அவருக்கு தெரியுமா சைக்கிள் கடைக்கார ஆளுக்கு? அந்த மோட்டார் சைக்கிள் கடைக்கார ஆளுக்கு தெரியும்.
அவர் தான்னா மெக்கானிக் அண்ணா. அந்த பாருங்க மிஷின் நிற்கிது.
ஓ ஓ ஆ
இதில் பார்த்தேன் நான் ஃபோனில் பார்த்தேன் நான்.
யூடியூப்ல பார்த்து. ஓ, அண்ணாக்கு ஒரு உதவி ஒன்று செய்வோம்னு தான் வந்தனா. அப்போ அண்ணா சொன்னார், இது கடையில் மோட்டார் சைக்கிள் நிற்கிது இந்த கடையிலன்னு சொல்லி. எவ்வளோ காலம் ஆள் கொண்டு வந்து விட்டு? ரெண்டு மாதத்துக்கிட்ட. ஆனால் அது அந்த லோட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் செய்து வச்சிருக்கிறாரு. என்ன ஓ, இதை மட்டும் செய்து தந்துட்டீங்கன்னு சொன்னா நான் இந்த வாழ்க்கையை பார்த்து கொள்வேன்னு
ஓ ஓ
இதால் தான் இதால் தான் இதெல்லாம் ஓடி விளக்கி கொண்டு வந்து அது பழுதா போனோம்னா அப்படியே கிடக்குது.
சொல்லி சொன்னேன். ஆ
இப்போ இன்ஜின் ஃபுல்லாக பிரித்து செய்யணும், டேங்கெல்லாம் ஓட்ட.
ஆ
அப்போ டேங்கு மாற்றணும், டேங்கு மாற்றாது. போத்து கட்டி போத்து கட்டி தான் கொடுக்கணும்,
டேங்கு மாற்றி போத்துலாம்.
போத்து கட்டி தான் பிரிச்சு கொடுத்து கொடுக்கணும்.
டேங்க் ஓட்டையால் போத்துல தனியாக வெளியே வச்சு செப்பரேட் அஞ்சால செட்டப் பண்ணியிருக்கு. இந்த இப்படி ஏன்னா காப்போத்தில் பெட்ரோல் எடுத்து இதில் கொழுவிட்டு
இல்லை வேறு போட்டுச்சுன்னா காவட்டர் பழுது,
மேலே தானே கட்டி வைக்கிற பெட்ரோல்.
ஆ
காவட்டர் மாற்றுறதுக்கு ஓப்பில் வரணும். அதுக்காண்டி இந்த மூடியை போட்டு செய்து கொடுத்தேன்.
இதை நீட்டாக செய்து கொடுக்குறேன்னு சொன்னால் அவ்வளோ மாதிரி செலவா செலவழிக்கணும்.
ஒழுங்காக செய்யணும்னு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் காசு முடியும்.
அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட முடியும்.
ம்
ஓ, ஆள் வந்து அதைத்தான் என்னட்ட கேட்டார். இப்போ நிறைய ஏமாற்றங்கள் நடக்கிறது தானே, சில பேர் சும்மாவும் வந்து சொல்லிடுவோம்.
ஓ.
அதான் நான் இப்போ இதில் ஒருக்கா பார்ப்போம்.
இந்த இதுக்கு தடியெல்லாம் போட்டு வச்சிருந்த இப்போ உள்ளுக்கு எடுத்து கஷ்டம் தான்.
ஆ இதுக்குள்ளால தடி ஊண்டி போட்டு ஆ ஆ ஆ
நல்லா ஓ இந்த ஆடாக்கு அந்த தடி நான் இதில் குத்தி விட்டுருக்கேன். அப்போ மண் மூட்டை இதில் போட்டு தான் வந்தேன். அப்போ நான் உள்ளுக்கு எடுத்து உள்ளுக்கு எடுத்து விட கஷ்டம் தான்.
விறகு கட்டுறதுண்டு.
தடியாக கவுத்தி வச்சுட்டேன்.
உண்மையிலேயே அவர் சொன்ன மாதிரி ஒரு உண்மையான இதில் தான் இருந்திருக்கிறார். இப்போ அவர்கிட்ட வீட்டையும் வந்து பார்க்கக்குள்ள நல்ல வீடெல்லாம் நீட்டாக வச்சு நிறைய தோட்டங்கள் எல்லாம் செய்து வேலியெல்லாம் அரி அறிக்கையாக அடைச்சி அந்த நீட்டை வந்து பார்க்க தன்னை வாழ்க்கையில முன்னேற்றி கொள்றதுக்கு பல வழிகளில் வந்து முயற்சி செய்கிறார். ஒரு சிலர் தவறான சில பொய்யான தகவல்களை எங்களுக்கு தர தந்து எங்களை ஏமாத்துறதால வந்து இவையில வந்து என்ன செய்ய வேண்டியதாக சந்தேகப்பட வேண்டியதாக இருக்கு. என்ன அப்போ உண்மையான உறவுகள் உண்மையான முயற்சியானாக்களுக்கும் உதவி செய்யலாத ஒரு நிலப்பாடு வந்து இருக்கிறது. சந்த கண்ண க கண்ணோட்டத்தோடையே பார்க்கறது. அப்போ அதான் அண்ணாட மோட்டர் சைக்கிளை நேராக பார்ப்போம்னு சொல்லி வந்தேன். அவர் கேட்ட மாதிரியே உண்மையிலேயே எனக்கு நீங்கள் சும்மா தர தேவையில்லை, கடனாக தாங்க அப்படின்னு தான் கேட்டிருந்தார். கடனாக தாங்க, நான் அதுக்கு பிறகு பைக்கை ஓடி கட்டம் கட்டமாக காசை வந்து கட்டுறேன்னு சொல்லி இப்போ அவருடைய அந்த முயற்சியையும் பாராட்டி தொழில் ஒன்று செய்கிறதுக்கு தான் இதை வந்து கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறாருன்றதை கருத்தில் எடுத்து அவருக்கு ஒரு உதவி ஒன்று வழங்குவோம்னு சொல்லி முடிவு செய்திருக்கிறேன். எங்க சரி, அப்போ நாங்கள் போவோமா அண்ணா? வாங்க, வீட்டை போவோம், வீட்டடிக்கு போவோம் வாங்க.
கொஞ்சம் பழுதுபட்டு தானே நின்றுச்சு. ஒரு விற ஓடிக்கொண்டு இடைவெளியில் நிற்கும் அடிக்க ஒரு பணம். இப்போ டைம் செயின் எல்லாம் கழட்டி விட்டு தான் ஓ ஓட விட்டார் என்ன.
ஆ ஆ ஆ
அதோட ஓடுங்கன்னு அப்படி நின்றா வாங்க அப்படின்னாரு. அது நின்று போச்சு. அப்படியே கொண்டு தள்ளி விட்டேன்.
ஆ இப்போ இந்த சைக்கிள் மட்டும் உங்களுக்கு திருத்திட்டா நீங்கள் உங்களோட குடும்பத்தை நீங்கள் பார்த்து கொள்ளுவீங்க.
திருத்தி தந்தானா கோடி புண்ணியம் கிடைக்கும் எனக்கு. ரைட்டோ, வேற ஒன்றும் எனக்கு தேவை. இதான் என்ன பிரச்சனை. அதான் உங்களை கூட்டி நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் இருப்பீங்க. அதான் வந்து காட்டினேன் கராச்சானேட்ட. அவர் தான் கலட்டி போட்டுனாலும் அவர் தான் ஏழா கட்டத்தில் விட்டுருக்காரு கொண்டு வந்து.
ஆ ஆ அறுபது கிட்ட செலவழிக்கணும்னு சொல்லி இருக்கிறாரு.
ஓ நான் டேங்க் முழுக்க ஓட்டேன். நான் போய் பெட்ரோல் அரை லிட்டர் பெட்ரோல் வச்சு மேலே டேங்கி மேலே வச்சு தான் மண் மூடையை வச்சு ம விர ஓடிக்கிந்தேன்.
ஆ
அது எல்லாமே பிரச்சனைண்ணா. அது ஏன் என்னோட காசு என்னோட அந்த அளவுக்கு வளர்த்து இல்லை என்னோட.
சரி, இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு அந்த மோட்டார் சைக்கிளை திருத்துறதுக்குரிய பணத்தை வந்து நான் தாரேன்.
ஆ சரி அண்ணா.
நீங்கள் அதை திருத்தி போட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு படம் படித்து என் வாட்ஸ்அப்புக்கு வந்து அனுப்பி விடுங்க.
ஆ சரி, நான் உடனே போடுறேண்ணா.
அனுப்பி விடுங்க. என்னத்துக்குன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இதுலேருந்து மேம்பட்டு வருவீங்கன்றதாலையும் மற்றது தொழில் முயற்சியோட இருக்கிறார். இப்போ அன்னைக்கு வந்து உதவி செய்கிறத வீடியோவில் பார்க்குறாக்கள் வந்து ஒவ்வொரு பிரிவில் வந்து இப்போ சில பேர் இருக்கணும் உண்மையிலேயே கஷ்டம், முயற்சி இருக்காது.
ஓ அண்ணா.
இப்போ அண்ணன் வந்து என்னட்ட வந்து கேட்டவர், அவருக்கு மனைவியும் அவரும் வந்து இருக்கணும். ஆனால் ஆள் வந்து தன்னோட குடும்பத்தை முன்னேற்றத்துக்காக மூன்று பிள்ளைகளோட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு வழியில முயற்சி செய்கிறார். முயற்சி செய்து ஒரு தொழிலுக்கு தான் கேட்கிறார். அப்போ இவைகளுக்கு செய்யக்குள்ள அதுல இருந்தாவே பல மடங்கா மேம்படுத்துவினம், தங்களோட குடும்பத்தை வந்து பார்ப்பினோம். அது ஒரு பிரியோசனமான உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஒரு ஆளுக்கு சும்மா எந்த ஒரு பிரியோசனம் இல்லாத ஆளுக்கு கொண்டே காசை கொடுத்தாண்டாலும் ஒரு கிழமை ரெண்டு கிழமையில செலவழிச்சு போட்டு அடுத்த நாள் இன்னும் ஒரு ஆள்கிட்ட கையை வந்து பார்த்து கொண்டிருப்பினோம். ஆனா இவைகளுக்கு மாதிரி இவையில மாதிரி உறவுகளுக்கு உதவி செய்யக்குள்ள அந்த குடும்பத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு அதை வந்து பயன்படுத்தணும். அவர குடும்பம் வந்து ஒரு வாழ்க்கையில பல முயற்சிகளை எடுத்தும் பின்னங்கின நிலைமையில இருக்கணும். அப்ப வீட்டுக்காரரோட எல்லாம் தள்ளுள்ளண்டு ஒரே விழுந்து கொண்டே தான் இருப்பீங்க.
ஓ விழுகிற தானே பேசக்கூடாது தானே. அதுங்களை அடித்து என்னென்ன செய்கிற நம்ம செய்கிற குற்றத்துக்கு.
ஓ, ஆனா இந்த வருத்தம் பெற காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு?
இது எவ்வளோ மண் அடி காரணம் தானே.
நீங்க வெயிட்டான பொருட்களை
ஓ வெயிட்டு மற்றது மண் அடித்தேன் நான், நாட்டாம் வேலை செய்வேனா, மூடி அடித்தேனா ஜூனில் சகல தொழிலும் செஞ்சேன்னா.
ஆ ஆ ஆ ஆ
ஐஸ் பிள்ளை யாரும் செஞ்சேன்னா, அப்புறம் விறகு அடித்து யாரும் செஞ்சேன், அப்புறம் கருவாடு யாரும் செஞ்சேன்.
ஆ ஜாலகியில ஐஸ்கிரீம் எடுத்து செய்திருக்கிறீங்க.
ஓமண்ணா.
ஓ
கருவாடு வியாபாரம் செஞ்சேன். மற்றது மேசன் வேலை செஞ்சேன். எல்லா வேலையும் நான் வரம்பு சகல வேலையும் செஞ்சேன் நான். ஓ எல்லாம் செஞ்சுட்டேன்னா ஆனால் என்னால் முன்னேற எல்லாம் இருக்குது.
சரி, அது வந்து இப்போ அந்த முயற்சியை வந்து செய்கிறீங்கல்ல, இப்போ இனி என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் உங்களோட மோட்டர் சைக்கிளை திருத்திட்டு எனக்கு திரும்ப தர்ற காசு இருக்குத்தானே, அதை சேர்த்து அந்த சிறு தொழிலை வந்து உங்களோட மனைவிக்கு வந்து செய்து கொடுக்குறீங்க.
இப்போ இதே ஓமண்ணா ஓமண்ணா ஆ சரி அண்ணா.
சிறு கை தொழில் ஒன்று செய்கிறீங்க இல்லோ, அதை அவாக்கு வந்து செய்து அவாவும் வீட்டில் இருந்த அவாக்கும் இயலாது இதுன்னு சொல்லி சொல்லியிருந்த அவாக்கும்.
ஓ
இப்போ நீங்கள் அந்த பணத்துல இருந்து நீங்கள் இதை அடிப்பீங்க தானே, பிறகு அடித்து உங்களுக்கு எனக்கு கொடுக்குற மாதிரி நினைச்சு கொண்டு அந்த பணத்தை திரும்ப கொடுக்குற மாதிரி நினைச்சு கொண்டு.
ஓமண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன மாதிரி நல்ல இனமா இந்த மாடு?
மேசன் வேலைக்கு தான் போனேன்.
ஆ
கொதி கூடிருச்சு எனக்கு. ஏழா கட்டுற விட்டு ஓட்டியாண்டேன் பன்னெண்டு மணிக்கெல்லாம்.
ஆ ஆ
விடிய போனேன்னா டொய்லெட்டுக்கு போனேன், ரத்தம் வந்துருச்சு.
ஆ
மதியம் போனேன், டொய்லெட் வாரமாக இருக்குமா இருக்குன்னு சொல்லிட்டு போய் இருந்து திரும்பி ரத்தம் வந்துருச்சு. என்னால் இனி இயலாது. மலை மண்டு வந்து குளிச்சுட்டு ஓடிட்டேன் ஆஸ்பத்திரிக்கு. ஓடி போய் சொன்னேன், நான் இப்படி தான் வேலை பானி கிணியெல்லாம் தந்தேன், கொஞ்சம் குறைஞ்சி.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க?
ஓ இங்கே என்ன காசு கொடுத்து நம்ம எடுக்கல தானே. எங்களை இப்போ இதில் kilinochchi யில் ரெண்டு மணிக்கு போயிட்டு அரை நேரத்துக்கு இருப்பாடு ம மறந்து எடுத்துட்டு சந்தேகத்தில் ஒரு மிஸ்கால் அடித்து பார்த்தேன்.
ஆ
சரி இன்றைக்கு வருவாங்களா, ஞாயிற்றுக்கிழமை எடுத்தாங்களே வருவாங்களான்ட்டு.
டாக்டர் என்ன சொல்றாரு உங்களுக்கு?
ஆப்ரேஷன் செய்ய சொல்லியாச்சுன்னா நான் போ பயமாக கிடக்குண்ணா.
இதுக்குள்ளால எதிர்ப்பணும்
ஓமண்ணா ஓமண்ணா இதுக்காக தான்
என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ அண்ணாட பைக்கை தான் வந்து போய் பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். கராஜில் உண்மையிலேயே வந்து விட்டுருக்கிறாரா என்ன மாதிரின்னு சொல்லி நீண்ட காலமாக இந்த உதவியை வந்து கேட்டுக்கொண்டிருந்தவர் மூன்று மாத காலமாக கராஜில் வந்து நிற்கிது. அவர்கிட்ட வண்டி அதுக்கேற்ற மாதிரி செய்திருக்கு. உண்மையிலேயே டேங்கும் வந்து ஓட்டையாக வந்து அவர் சொன்ன விஷயங்கள், இங்கே சொன்ன விஷயங்கள் சில பேர் நாங்கள் வந்து பார்க்க மாட்டோம் தானேன்னுட்டு சும்மா சொல்லிவினோம், போய் பார்க்கல அப்படி இருக்காது. ஆனால் சொன்ன விஷயமும் நாங்கள் அங்கே போய் பார்க்க இருந்த விஷயமும் உண்மையாக இருக்குது. அதே மாதிரி அவரால் முடிஞ்ச அளவு உடலால் கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை செய்து தான் அவருக்கு இப்படி ஒரு வருத்தமும் வந்து வந்ததால் அவர் தனக்கு அந்த விறகு அடிக்கிற வேலைன்னு சொன்னால் ஈஸியாக தான் உழைச்சி கொள்ளுவேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி சந்திரன் என்று சொல்லக்கூடிய அண்ணா கனடாவில் வந்து மொன்றியல் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து சந்திரன் என்று சொல்லக்கூடிய அண்ணா இருக்கிறார். இப்போ அவர் வந்து ஒரு மாதத்துக்கு என்னூடாக ஒரு மூன்று குடும்பங்களுக்கு உதவியை வழங்குங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் பணம் பெரிய தொகை பணத்தை வந்து தர்றவர். ஒவ்வொரு மாதமும் யாருக்காவது சிறப்பாக நான் அந்த வழங்குற உதவி வந்து ஏதாவது சிறப்பாக முயற்சி உள்ளவர்களுக்கு வழங்குங்க. ஏதாவது ஒன்றில் ஊக்கமாக இருக்கிற சும்மா இருக்கிற இது செய்கிற ஆட்களுக்கு வழங்க வேணாம். ஏதாவது ஒன்றில் முயற்சி செய்கிற அவையிலும் வந்து அங்கே ஒரு கடை ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ அதுலேருந்து அவையிலும் இன்று வரைக்கும் ஒரு கஷ்டப்பட்டு உழைச்சி தான் அந்த பணத்தை வந்து இங்கே எங்களுடைய பகுதிக்கு வந்து அனுப்புறது. அப்போ அப்படி இருக்க அவை வந்து சொல்கிறது உண்மையிலேயே ஒரு முயற்சி நல்ல ஒரு இதான ஆட்களுக்கு வந்து வழங்குங்கன்னா அப்போ அந்த வகையில் அன்னையை வந்து தெரிவு செய்திருக்கிறார். இந்த பணத்தை வந்து அவர் பல மடங்காக வந்து மாற்றுவார், அதை சரியான முறையில் வந்து பயன்படுத்துவார். அவருக்கு அந்த விறகு அடிக்கக்கூடிய த இது இருக்குது, அதை கொண்டு போய் விற்கக்கூடிய அதை கொண்டு கட்டி கொண்டு வரக்கூடிய மாதிரிக்கு அந்த மோட்டார் சைக்கிள் அதுக்கேற்ற மாதிரி பைப்பெல்லாம் ஓட்டி செட்டப் பண்ணியிருக்கிறார். அப்போ நான் இந்த உதவியை வந்து செய்யக்குள்ள அதை சரியான முறையில் அவர் பயன்படுத்துவார்னு சொல்லி நம்புகிறேன். என்னென்னா
ஓமண்ணா. இப்போ உடனுக்குடன் நான் செய்தோன்னா உடனே வாட்ஸ்அப்பில் போட்டுருவேண்ணா. இவ்வளோ செலவு எல்லாமே என்னால் என்ன நான் என்னென்ன தொழில் செய்கிறேன்னா எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் போட்டுருவேண்ணா.
ஓ ஓ சின்னையா தனலட்சுமி, சின்னையா தனலட்சுமி என்று சொல்லக்கூடிய தன்னுடைய தாயார் தாயார் இப்போ இறந்து அவருடைய மூன்றாவது மாதம் நாலாவது மாதம் வருது. நாலாவது மாதம் ஆகிட்டுது. மூன்று மாதம் மூன்று உதவிகளை வந்து வழங்கிட்டார். மாதம் மூன்று மூன்று ஒரு மாதத்துக்கு மூன்று லட்சம் ரூபா மாதிரியான உதவியை வந்து வழங்குவார். ஒரு ஒரு மாதத்துக்கு மூன்று லட்சம் ரூபா. அவர் அம்மா உயிரோடு இருக்கிற காலப்பகுதியில் இதைத்தான் விரும்பி செய்திருக்கிறார். அவர் வந்து அப்போ அம்மாவோட ஒரு நாளுமே விடியலை ஃபோன் கதைக்கிறது அம்மாவோட ஒரு அளப்பெரிய பாசம். அப்போ அந்த அடிப்படையில் அம்மாவை சந்தோஷப்படுத்துகிற விதமாக இதை வந்து அவர் யோசிக்கிறார். தன்னுடைய அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும், அதே மாதிரி அவள் இதை பார்த்து சந்தோஷம் அடைவா. தான் ஒரு மாதத்துக்கு ஒரு மூன்று குடும்பங்களுக்கு நிறைவான உதவியை வந்து வழங்கணும்னு சொல்லி அப்போ ஏற்கனவே ஒன்று செய்துட்டேன். இந்த மாதம் கடந்து வந்துட்டுது, ஆனால் இன்னும் ரெண்டு உதவி செய்யாமல் இருக்கிறது. அப்போ அதில் இன்னும் ஒரு உதவியை அண்ணாக்கு வந்து தெரிவு செய்து வழங்கி இருக்கிறேன். அவருடைய குடும்பத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு நீண்ட காலமாக எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கொண்டு வந்தவர். இதில் எவ்வளவு பணம் இருக்குது அப்படின்றத எண்ணி சொல்லுங்கண்ணா.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருக்குண்ணா.
இந்தா
எண்பதாயிரம் இருக்குது.
ம் பத்து ஐயாயிரம் ரூபா தாள்ன்னு சொன்னால் ஐம்பதனாயிரம் ரூபா.
எண்பது ஐம்பதாயிரம்.
இப்போ இருபது ஐயாயிரம் ரூபா தாள்ன்னு சொன்னால் ஒரு லட்சம் ரூபா.
ஒரு லட்சம் ரூபா.
ஒரு லட்சம்ண்ணா.
எவ்வளோ பணம் இருக்குது?
ஒரு லட்சம் ரூபாண்ணா.
ஓ, ஒரு லட்சம் ரூபா பணம் இருக்குது. இந்த ஒரு லட்சம் ரூபா பணத்தை அங்கே கடை கராஜிலேயே கொடுத்து கராஜ்கார அன்னைக்கே சொல்லிட்டு வந்திருப்பேன் செய்யுங்கன்னு சொல்லி, நீங்கள் உங்களோட சைக்கிளை இருந்து பார்த்து உங்களோட சைக்கிளுக்கு என்னென்ன தேவையோ இன்னும் தள்ளி கொண்டு தெரியாதா
எல்லாம் எடுத்தேன்னா நானே வாங்கி கொடுத்து உங்களோட வாட்ஸ்அப்பை போட்டு விட்ணா.
தள்ளி கொண்டு தெரியாத அளவுக்கு முழு வேலையையும் நீட்டை பார்வதுன்னா இன்னும் என்னென்ன எல்லாம் செய்து உங்களோட சைக்கிளை ஒரு ஸ்ட்ராங்கான சைக்கிளாக நீங்கள் வச்சுருக்கலாம். டேங்க் மாற்றிங்க, கார்பரேட்டர் பிரச்சனை இல்லாமல் ஒரு அடியில் ஸ்டார்ட் வர்ற அளவுக்கு சைக்கிளை நீட்டாக திருத்தி இருக்கணும்.
சரி அண்ணா. ஆமாண்ணா.
நீங்கள் கேட்ட உதவி அதுதான் என்னட்ட.
ஆமாண்ணா, நன்றி. ஆமாண்ணா.
ஓ, அதை நேரம் உங்களோட வருத்தமாக இருக்கிற இதையும் கருத்தில் எடுத்து நீங்கள் இதில் வந்து சிறப்பாகி காட்டணும். திடீரெண்டு நான் இப்போ அதை இருந்துட்டு ஒரு நாளைக்கு வருவணிஞ்சு அண்ணா இப்போ என்ன நிலைமையில் இருக்கிறாருன்னு பார்த்துட்டு போகிறதுக்கு என்ன நீங்கள் ஒரு முயற்சி உள்ளால் அதை வச்சு பல மடங்கு உழைப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
ஓ ஆ சரி
இது வரைக்கும் கஷ்டப்பட்டு நிறைய வேலையெல்லாம் செய்திருக்கிறார். அதை ஆள்ற காணிய இதுகள் எல்லாம் பார்த்துட்டு தான் நானும் வந்து முடிவு செய்தது ஆள் ஒரு ஊக்கமான ஆளுன்னு சொல்லி. இல்லாட்டி இப்போ வந்து பார்க்க இதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் விட்டுட்டு போயிருப்பேன். ஒரு கணவன் மனைவி குடும்பமாக இருந்தால் ஒரு நீங்கள் பின்தங்கி இருக்கிறீங்கன்னா உங்களோட ஒரு காரணம் தானன்றதான் என் பார்வை. ஆனால் நீங்கள் கடுமையாக எல்லா வழியிலையும் முயற்சி செய்திருக்கிறீங்க, உழைச்சிருக்கிறீங்க, இருந்தும் வர முடியாமல் இருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த சரி இந்த மோட்டார் சைக்கிள் சரியாக வரைக்கல அதை செய்வீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
சரி அண்ணா.
இந்த பண உதவியை செய்தவர்களுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
செய்திருக்காம உன்னை கோடியான கோடி நன்றி அண்ணா. என் தந்தை எனக்கு தந்ததுக்கு பெரிய நன்றியா.
ஓ
எல்லா இடமும் கேட்டு ஒருத்தர் எனக்கு உதவி செஞ்சேன், அந்த அண்ணா செஞ்சதுக்கு நன்றி.
ஓ ஆள் கதை வந்து கண்ணை மூடிக்கொண்டு கதைக்கிறார், இது செய்கிறார், டக்
அது
அப்படின்றாங்கன்னா எனக்கு வருத்தம்
டக் டக்குன்னு.
அவர்கிட்ட இயல்பு,
அண்ணா. எனக்கு
ஆ
அது அவர்கிட்ட இயல்பு.
அது இயல்பே அப்படி தான்.
ஓ ஓ வருத்தம்.
எனக்கு வருத்தம் ஒரு பக்கம் எனக்கு அதால தான் வந்து நிற்கிறேன்.
அதே மாதிரி இருந்த இப்போ மூல வருத்தம் அப்படின்னு சொல்லியிருந்தார். வீட்டில் உள்ள ஆட்களுக்கும் ஒரே பிரச்சனையாம அப்படித்தான் டக்குன்னு கோபம் வரும் அவருக்கு. அது மூளை கொதின்றது வந்து அது வந்து அனுபவிச்சா தான் தெரியும்.
மதியம் பிள்ளைகளுக்கெல்லாம் அடிச்சு போட்டேன்.
ஆ ஓ, அது ஒரு கொதியொன்று அந்த தாங்கையில் அது அப்படி ஒரு வலியாக இருக்கும்.
மதியம் பிள்ளைகளுக்கெல்லாம் அடிச்சு போட்டேன். இப்போ அவங்கள காற்று போகாது.
அதை வந்து அவர் அந்த வலியிற ஒரு வெளிப்பாடு மூளைக்கொதி என்று முந்தி சொல்லிவிடும் ஆக்கள். அவன் ஒரு மூளைக்கொதிக்காரண்டான்னு சொன்னால் டக்குன்னு கோவம் கடுமையாக வந்து வரும் டக்குன்னு எழுந்த மானத்தில். இப்போ அப்படி ஒரு பிரச்சனை அவர் கடுமையாக வேலை செய்ததால தான் வந்திருக்கு. இந்த உதவியை வழங்கிய சந்திரன் என்று சொல்லக்கூடிய அண்ணாக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும், அதே மாதிரி சின்னையா தனலட்சுமி அவளோட ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறோம். சரி வாரனே அண்ணா, நன்றியா.
ஓமாண்ணா, நன்றியா, நன்றி.
இந்த இதை தந்தீங்கன்னா சரி மைக்கு.
ரைட், நன்றி நன்றி.
ஓகே, வேறு என்ன சந்தோஷம் தானே?
வே ஓ சந்தோஷம். நான் எடுத்து ஓ நான் நான் எடுத்த உடனே நாளைக்கு நான் உடனே எனக்கு நாளைக்கு வேலை போட முதல் வேலை தானே.
இதை வச்சு நீங்கள் மேம்பட்டு வருவீங்க தானே?
இந்த சைக்கிள் நாளைக்கு சிரிச்சு வந்து வீட்டை வந்து நிற்கும்.
கரண்ட் எல்லாம் வெட்டிட்டாங்கண்ணா எங்களுக்கு. கரண்ட் எல்லாம்
கரண்ட் இதில் மிச்ச சப்பாத்து எவ்வளோ காசு கட்ட கிடக்கு?
அதில் என்ன?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும்.
ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கரண்ட்டை வெட்டிட்டாங்க.
ஆ ஓ
இதில் எடுத்து கரண்ட் காசையும் கட்டி அடுத்த அலுவலை பாருங்கள். அந்த மோட்டர் சைக்கிளை மட்டும் திருத்தி உங்களோட தொழில் அதுதான்.
ஆ சரி, ஆ நன்றி.
வாரேன்னா என்ன? ஓகே.